சுருக்கமா சொல்ல போனா இங்க உள்ள பாறை சிற்பங்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று, அதுல பாறை சரிவுல செதுக்கப்பட்ட சிற்பங்கள். எப்படி அந்த குகை விகாரையோட பக்கத்திலே இருக்கிற மலை பாறையில செதுக்கி இருக்கிறாங்க. அதுல ஒன்றுதான் நான் இதுல காட்டியிருக்கிறேன் அம்புக்குறியில. இதுதான் என்னன்னு சொல்லி சொன்னா குதிரை தலையும் மனித உருவம் சொல்லக்கூடிய சிற்பம். அதுக்கு கீழால காணப்படுவது நீர் தடாகத்தை அண்டிய பகுதியில கீழ் நோக்கி காணப்படுவது நீராடும் யானைகள் சொல்லக்கூடிய சிற்பம். அப்ப அந்த ரெண்டுமே பாறை சரிவுல செதுக்கப்பட்டது. ஊடகம் கருங்கல், ஆனா பாறை சரிவுல. ஆனா அந்த சிற்பத்தை நாங்க இன்னொரு இடத்துக்கு அகழ்ந்து கொண்டு போக முடியாது, அது அந்த மீடியத்திலிருந்து பிரிக்க முடியாது. சரிதானே? இன்னொரு விதமான சிற்பங்கள் கருங்கல் தகடு தகடாக்கி கருங்கலை தகடாக்கி செதுக்கப்பட்ட சிற்பங்கள். அதை நாங்க இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணலாம். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் ரன்மஸ் உயன பூங்காவில் அகழ்ந்தெடுக்கப்பட்டு தொல்பொருள் ஆய்வகத்துல பக்கத்துல இருக்கிற காட்சி கூடத்துல வைக்கப்பட்டிருக்கிற இசுறுமுனிய காதல சொடி. அது கருங்கல் தான் ஊடகம், ஆனா தகடாக்கி இருக்குது, தகட்டு சிற்பம். அதே போல கா அரச குடும்பம் என்று சொல்லி நாங்க பிரிக்கலாம். அந்த ரெண்டுமே கருங்கலை தகடாக்கி அமைக்கப்பட்ட சிற்பங்களுக்கு எடுத்துக்காட்டு. அது ரெண்டையும் மூவ் பண்ணலாம், மூவபிள். ரைட்? கருங்கல் தான் ஊடகம், ஆனால் அதை வந்து அந்த ஊடகத்தோடு சேர்ந்து இன்னொரு இடத்துக்கு அசைக்கக்கூடியதா இருக்கும். ஆனால் பாறை சரிவுல செதுக்கப்பட்ட குதிரைத்தலை மனித உருவம், அதே நேரத்துல அது கீழே அந்த நீர்த்தடாகத்தோடு சேர்ந்து செதுக்கப்பட்ட நீராடும் யானைகளை வந்து மீடியத்திலிருந்து பிரிக்க இயலாது. அப்ப ரெண்டு வகைப்பாட்டை நாங்க சொல்லலாம், பாறை சரிவு, தகட்டு சிற்பம். இன்னொரு வகையில நாங்க பார்த்தோம் என்று சொன்னா இங்க உள்ள மரபு வச்சு கொண்டு பிரிக்கலாம். நான் சொன்ன அந்த தகட்டு சிற்பங்களாக இருக்கிற மனித உருவங்கள் மட்டுமே வரைந்து கொள்ளுகின்ற இசுறுமுனிய காதல சோடியும், அதே நேரத்துல எங்களுடைய அரச குடும்பமும் தனி மனித உருவங்கள் மட்டும் தொடர்புபடுது. இது வந்து குப்த சம்பிரதாயத்தை வெளிப்படுத்தி காட்டப்படுது. அப்ப குப்தக்கலை சம்பிரதாயத்துடைய வகைப்பாடுன்னு இன்னொரு கேட்டகரியை நாங்க பிரிக்கலாம். அது ரெண்டும் குப்தக்கலை சம்பிரதாயம். பாறை சரிவுல செதுக்கப்பட்டிருக்கிற அந்த உருவத்துல மிருக உருவம் தொடர்புபடுது. எப்படி? அந்த பாறை சரிவுல மேல் பகுதியில நான் காட்டின இந்த பகுதியில இந்த இருக்கு, இந்த பகுதியை பாருங்க. அஹ் நீரா சாரி குதிரைத்தலை மனித உருவம் சொல்லக்கூடிய சிற்பம். அதுல குதிரைத்தலை வருதா இல்லையா? அப்ப அது வந்து என்ன? மிருக உருவம். கீழே உள்ள அந்த நீர்த்தடாகத்துல என்ன இருக்குது? நீராடும் யானை. அப்ப அதுவும் மிருக உருவம். அப்ப தனி மிருக உருவங்களோடையும் தொடர்பு, தனி மிருக உருவம் இல்லாட்டி மிருக உருவத்தோடு தொடர்புபட்ட சிற்பங்கள். இது ரெண்டுமே பல்லவ கலை சம்பிரதாயத்தை பிரதிபலிக்கும். அப்ப குப்த கலை சம்பிரதாய வகைப்பாடு, பல்லவ கலை சம்பிரதாய வகைப்பாடு, அப்படி ரெண்டு அஹ் பிரிவு ஒன்று இருக்குது. இன்னொரு வகையில கருங்கல்லை தகடாக்கப்பட்ட சிற்பங்கள், கருங்கற்பாறையில பொழியப்பட்ட சிற்பங்கள் இன்னொரு வகைப்பாடு. இன்னொரு வகையில சொல்ல போனா சரியா, குப்த கலை சம்பிரதாயத்தோடு சேர்ந்த மனித உருவங்கள் மட்டும் வரைந்து கொண்ட பண்பாடு.
மிருக உருவங்களோடு தொடர்புபட்ட இன்னும் ஒரு பண்பாடு. இன்னொரு வகையில நான் பிரிச்சு காட்டலாம் காலத்தை அடிப்படையாக கொண்டு. நாலாம் ஐந்தாம் நூற்றாண்டுக்குரியது என்று சொல்லப்படுவது காதலர் சோடியும் அரச குடும்பம். ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுன்னு சொல்லப்படுவது நீராடும் யானைகளும் குதிரைத்தலை. அப்ப காலத்தை அடிப்படையாக வச்சும் இப்படி ஒரு வகைப்பாட்டை நாங்க பார்க்கலாம் பிள்ளைகள். சோ இது கிளியரா தெளிவா விளங்கும் நினைக்கிறேன் நான். ரைட். அப்ப அடுத்த இதுக்கு நாங்க போகல அடுத்ததுல மிக முக்கியமான ஒரு மற்றொரு சிற்பம் தான் எங்களுடைய இந்த அரச குடும்பம், ரஜபவுல கெட்டையம்னு சொல்லுவோம். அப்ப இது வந்து அந்த இசுறுமுனிய வளாகத்திலேயே, இசுறுமுனிய விகாரை வளாகத்துக்குள்ளுக்கேயே பக்கத்துல உள்ள காட்சி கூடத்துல அகழ்ந்தெடுத்து வைக்கப்பட்ட ஒரு கருங்கல்லை தகடாக கொண்ட சிற்பம். ரைட். அப்ப இதை நீங்க பாக்கல தனி ம மனித உருவங்கள் தொடர்படுது. ஆனா இதை கொஞ்சம் டீப்பா படிக்கல தான் இதனுடைய ஆழமான விஷயங்கள் வந்து புலப்படக்கூடியதா இருக்கும். நாங்க பார்த்த பார்வையுடைய நாங்க சொல்லலாம் வந்து இது ஒரு அரச நிகழ்வா இருக்கலாம், அரச குடும்பம் என்று சொல்லுவீங்க, இசுறுமுனியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவீங்க, கருங்கலை ஊடகமாக போகணும்னு சொல்லுவீங்க. சரியா? இன்னும் கொஞ்சம் டீப்பா நாங்க பாக்கல இதோடைய அம்சங்களை தனித்தனியா கட்டமைப்போம். ரைட். அரச குடும்பங்களை பத்தி இதுல நேரடியா வினாக்கள் வரையில, ஆனா வினா வரா வரக்கூடாதுன்னு இல்லை. சரிதானே? ரைட். இப்ப நாங்க இதை பார்த்தா இசுறுமுனிய செதுக்கல் கலையில கருங்கல்லை ஊடகமாக கொண்டு குறிப்பாக தகட்டு சிற்பத்துல முக்கியமான இன்னும் ஒரு சிற்பமாக நாங்க அரச குடும்ப காட்சியை சொல்லலாம். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிற்பம்.